பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் முதல்வர் ஸ்டாலின். காஞ்சியில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்கும் திமுகவின் 75வது ஆண்டு பவள விழா பொதுக்கூட்டம். பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இன்று நடைபெறும் திமுகவின் 75வது ஆண்டு பவள விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர்.
கருணாஸ், அதியமான், திருப்பூர் அல்டாப், PN அம்மாசி உள்ளிட்ட அருமை கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் TRB அவர்களே, இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் மாண்புமிகு KN Nehru அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் மாண்புமிகு பொன்முடி அவர்களே, அண்ணன் நாடாளுமன்ற கொறடா அண்ணன் ஆ ராசா அவர்களே, நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே மற்றும் அமைப்பு செயலாளர் RS Bharathi உள்ளிட்ட கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, திரளாக வருகை தந்திருக்கின்ற திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய நிர்வாகிகளே, தோழர்களே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நன்றி உரையாற்றக்கூடிய காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் CKV Tamilselvan உள்ளிட்ட அனைவரையும் இந்த நேரத்தில் நான் அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். காஞ்சிபுரம் வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களின் சார்பில் இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவுகின்ற ஒரு தலைவராக 1949 ராபின்சன் பூங்காவிலே சொல்வார்களே வரலாறு, கொட்டும் மழையிலே திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டது என்பதை அதை நிரூபிக்கின்றது போல இன்றைக்கு 76வது ஆண்டிலேயும் கடந்த 2 நாட்களாக இந்த பகுதியிலே மழை பெய்தது என்றாலும் இன்றைக்கு நம்முடைய அண்ணா என்ற ஒரு மந்திர சொல் 1950களிலே தமிழ்நாட்டை எழுச்சியுறச் செய்தது. அந்த எழுச்சியின் காரணமாக இயக்கம் தோன்றிய 18 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியை பிடித்தது. ஆட்சியை பிடித்து முதலமைச்சரான அண்ணா அவர்கள் தாய் மண்ணாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினார். ஆக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரால் துவங்கப்பட்ட இந்த இயக்கம் 76வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. அண்ணா அவருடைய மறைவிற்கு பிறகு இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய பேசுபொருளாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆட்சி பொறுப்பிலே இருந்து தமிழ்நாட்டிற்கு தேவையானவற்றை, குறிப்பாக தந்தை பெரியாருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்குகின்ற வகையிலே தமிழை செம்மொழியாக்கிய அந்த பெருமை, பெண்களுக்கு சொத்துரிமையிலே சம பங்கு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அந்த திட்டத்தை எல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கலைஞருடைய மறைவிற்கு பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த 6 ஆண்டு காலத்திலே அருமையான முறையிலே ஒரு வலிமையான கூட்டியை இங்கே இருக்கின்ற தலைவர்களை கொண்டு உருவாக்கி 6 ஆண்டு காலத்திலே தொடர் வெற்றிகளை பெற்று தந்தவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டு காலத்திலே முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயணம் என்று அகில இந்திய அளவிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி முதல்வராக திகழ்கின்ற, நம்பர் 1 முதல்வராக திகழ்கின்ற நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தம்பிக்கு என்று அழைத்த அண்ணாவினுடைய வழியில் உடன்பிறப்பே என்று அழைத்த கலைஞரின் உங்களில் ஒருவனாக விளங்குகின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்திலே ஒரு கருத்தை சொன்னார்கள். நம்முடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய இயக்கம் 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதை எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், இந்த மேடை 2026 தொடருமேயானால் 234 நிச்சயம் என்பதை இங்கே நான் பணிவோடு தெரிவித்து அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இங்கே அன்போடு வரவேற்று இந்த ஒப்பற்ற அரிய வாய்ப்பை இந்த காஞ்சிபுரம் பகுதிக்கு வழங்கிய கழக தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.